தேர்வு முடிவுகள் வெளியானதுமே தேர்வர்களின் விடைத்தாள்களை TNPSC வெளியிட வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திண்டுக்கலைச் சேர்ந்த முத்துலட்சுமி, குணசீலன் ஆகியோர் ஐகோர்ட் மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில் கடந்த 30/1/2024 குரூப் 4 தேர்வு குறித்து ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதில் நாங்களும் விண்ணப்பித்தோம் எனவும் இதற்கான தேர்வை கடந்த ஜூன் 9ஆம் தேதி எழுதினோம் எனவும் TNPSC மூலம் நடத்தப்படும் தேர்வுகளுக்கு மட்டும் விடைத்தாள்களை வெளியிடுவதில்லை, எனவே TNPSCயும் தேர்வு முடிவுகளை அறிவிப்பு செய்தவுடன் விடைத்தாள்களை வெளியிட வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கு நேற்று நீதிபதி RN Manjula முன் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி மற்ற தேர்வு நடத்தும் தேர்வு முகமைகள், தேர்வாணையங்கள் தேர்வு முடிவுகளை வெளியிட்ட உடனே விடைத்தாள்களை வெளியிடுகின்றனர். TNPSC மட்டும் ஏன் வெளியிட மறுக்கிறது? இனி வரும் காலங்களில் தேர்வு முடிவுகளை அறிவித்த உடனே தேர்வர்களின் விடைத்தாள்களை TNPSC வெளியிட வேண்டும் என உத்தரவிட்டார். இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.